நீங்கள் அடைக்கலநாதனுக்கும் என்பிபிக்கும் ரிஷாட் எம்பி கட்சிக்கும் சேர்ந்து நீங்கள் வாக்களிக்கணும். அதுக்கும் நான் ஓம்னு தான் சொல்லியிருந்தேன். பிறகு எனக்கு 10:30க்கு ஒரு கோல் வந்து ஆஃபீஸுக்கு வந்துருப்போங்க. சரி என்று ஆஃபீஸுக்கு போனேன். ஆஃபீஸுக்கு போகிற இடத்துல கேட்டவங்க, உங்களுக்கு இப்போ வரப்போகிற சேமன் என்ன மாதிரி? நான் சொன்னேன், எனக்கு பிடிக்கல. அப்போ நீங்கள் நடுநிலை நினைக்கிறீங்களா? அதுக்கும் ஓம்னு தான் சொல்லியிருந்தேன். நான் சேவியர் ஜோன்ஸ் பொடிங்டன். நான் ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியில் போனஸ் சாசனத்தில் எனக்கு இந்த உறுப்பினர் பதவி கிடைக்கப்பட்டுள்ளது. எந்த பதவி நிலையிலிருந்து என்னை கௌரவமாக சபைக்கு வாக்களிக்க விடாமல் என்னை தடுத்து நிறுத்தியதற்கு காரணம் நான் கேட்டு, எனக்கு ஏற்கனவே அவைகள் தந்த முறைப்பாட்டின்படி முதலாவது எனக்கு அளிக்கப்பட்டது இரவு 10:15க்கு, திங்கட்கிழமை இரவு 10:15க்கு டிஎன்ஏக்கு வாக்களிக்க சொல்லி. அதற்கு நான் தலைவருக்கு, எங்களை மாவட்ட உறுப்பினருக்கும் அவருக்கும் சொல்லியிருந்தேன் ஓமண்டு. ரெண்டாவது அதிகாலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் எனக்கு கோல் வந்தது, அது கேன்சல் ஆகிருக்கு. அதால நீங்கள் அடைக்கலநாதனுக்கும் என்பிபிக்கும் ரிஷாட் எம்பி கட்சிக்கும் சேர்ந்து நீங்கள் வாக்களிக்கணும். அதுக்கும் நான் ஓம்னு தான் சொல்லியிருந்தேன். பிறகு எனக்கு 10:30க்கு ஒரு கோல் வந்து ஆஃபீஸுக்கு வந்துருப்போங்க. சரி என்று ஆஃபீஸுக்கு போனேன். ஆஃபீஸுக்கு போகிற இடத்துல கேட்டவங்க, உங்களுக்கு இப்போ வரப்போகிற சேமன் என்ன மாதிரி? நான் சொன்னேன், எனக்கு பிடிக்கல. அப்போ நீங்கள் நடுநிலை நினைக்கிறீங்களா? அதுக்கும் ஓம்னு தான் சொல்லியிருந்தேன் நான். சரி என்று போட்டு நான் எந்த தேவையை கருதி நான் வெளியே வந்து போட்டு இருக்க மறுபடியும் எனக்கு 11:15க்கு கோல் வந்தது, திரும்ப ஒருத்த ஆஃபீஸுக்கு வாங்கன்ட்டு. நான் திரும்பியும் ஆஃபீஸுக்கு போன இடத்துல என்ன சொன்னாங்க, நீங்கள் நடுநிலை தானே, அதால் நீங்கள் ஆஃபீஸுக்கு சமூகம் அளிக்க தேவையில்லை, சபைக்கு போக தேவையில்லை, அவங்க பார்த்துக்கொள்வாங்க அதை என்று அவங்க சொன்னதால நானும் பிளாக் பண்ணி அங்கே தக்க வைக்கப்பட்டுட்டேன். ஆனால் எனக்கு அன்றைய நாள் பின்னேரம் நான் ஊருக்குள்ளே வந்தப்பறம் தெரியும், எனக்கு காசு தந்ததால அடைக்கல் நான் 25 லட்சமும் இப்ப தவசாளராக இருக்கிற வசந்தன் 5 லட்சம் தந்ததாகவும் மக்கள் மத்தியில கதை பரவப்பட்டிருக்கு. அப்ப இது அவதூறான சொல். எந்த கட்சி என்ன தடுத்து வச்சிருந்ததால் தான் எனக்கு இந்த அவதூறு. இவ்வளவு காலமும் கடந்த காலம் 5 வருஷம் நான் நகரசபையில் உறுப்பினராக இருந்திருக்கிறேன். எந்த ஒரு மக்கள மத்தியிலும் எந்த ஒரு விமர்சனமும் இல்லை. இந்த 2025ஆம் ஆண்டு மறுபடியும் உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்ட அதிக என்ற கட்சியில அதிகப்படியான வாக்கு நான் எடுத்ததால 227 வாக்கு எடுத்திருக்கிறேன். அந்த வகையில நான் என்ற சிறப்புரிமையை தர வேண்டும் என்று சண்டை பிடித்து அந்த சிறப்புரிமையை எடுத்திருக்கிறேன். ஏன்னா நான் மக்களுக்கு சேவை செய்திருந்திருக்கிறேன். கடந்த காலத்துல இருந்தும் நான் மக்களை தொடர்ந்து சேவை செய்திருக்கோம். கட்சி தான் தரும்னு சொல்லி மக்களை நாங்கள் புறக்கணிச்சது எந்த காலத்திலையும்.
கட்சியில எதிர்பார்ப்பு இல்லாம நாங்க எங்களுக்கு தேடி வர மக்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் எங்களால் வேண்டிய உதவி நாங்கள் செய்து இருக்கோம். தொடர்ந்து நான் இவர்களுக்கு கடைசியா நான் என்ற பிரச்சனை வந்த பிறகு இரவு 7 மணி இருக்கும். நான் திரும்ப தொடர்பு கொண்டு நீங்க செய்ததெல்லாம் சரியா, என் பேர் கெட்டு போயிட்டு, இதுக்கு நீங்க மீடியாவுக்கு கொடுக்காத வரைக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்கணும். நீங்க கொடுக்காத பட்சத்தில் நான் சபா மருக்கு போய்க்குள்ள உங்க இந்த பிரச்சனையை அண்ணன் மீடியாவுக்கு கொண்டு வருவேன் என்று நேரடியாக இல்லை. எனக்கு இது மீறும் பட்சத்தில் அவையில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்தால் நான் ஹியூமன் ரைட்ஸுக்கும் போது தயாராக இருக்கிறேன். இது என்ற உறுதியான வாக்குறுதி.